மார்ச் 28, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ஆட்டோ வரி பயங்கரம் தீவிரமடைந்ததால் டோ தொடர்ந்து இரண்டாவது நாளாக சரிந்தது. முன்னாள் அதிபர் டொனால்ட் டிரம்ப் விதிக்கும் வரி மிரட்டல்களுக்கு பதிலளிப்பதாக முதலீட்டாளர் மனநிலை மங்கியதால் வியாழக்கிழமை டோ தொடர்ந்து இரண்டாவது நாளாக இழப்பை பதிவு செய்தது. வியாழக்கிழமை தனது கருத்துகளில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் கனடா தனது முன்மொழியப்பட்ட வரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தால் மிகப்பெரிய வரிகளை விதிக்கும் என்று டிரம்ப் எச்சரித்தார். இந்த மோசமடைந்த பேச்சு வரிகள் ஒரு கொள்கை கருவியாக இருப்பதை விட பேரம் பேசும் ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறது என்ற புதிய கவலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது பதிலடி வர்த்தக நடவடிக்கைகளின் பயங்கரத்தை தூண்டுகிறது. ஏற்கனவே பலவீனமான அமெரிக்க பொருளாதாரத்தில் ஆரம்பகால மந்தத்தின் அறிகுறிகள் தெரியத் தொடங்கியுள்ள நிலையில் முதலீட்டாளர்கள் அதன் பரந்த விளைவுகள் குறித்து எச்சரிக்கையாக உள்ளனர். தொழில்நுட்ப கண்ணோட்டம். தொடக்க விலை OP 42,307. சந்தை நிலை விலை MLP 42,311. Pivot 1 42,399. Pivot 2 41,984. மேல்நோக்கி முக்கிய முக்கிய அடிப்படை KCB 42,622. கீழ்நோக்கிகள் 42,154 மற்றும் 41,965. இடைவெளி நிலை மூடப்பட்டது 41,965 மார்ச் 24, 2025 இலிருந்து. மாதிரி உருவாக்கம் DJDD. இன்றைய அமர்வு DJDD அமைப்பால் குறிக்கப்பட்டுள்ளது. இது முக்கிய தொழில்நுட்ப குறிப்பாக தொடக்க விலை OP மீது குறிப்பிடத்தக்க முக்கியத்துவத்தை வைக்கிறது. க்கு மேல் குறியீட்டு எண் பிவட் 1 ஐ 42,399 இல் மீண்டும் கைப்பற்ற முயற்சிக்கலாம். உந்தம் தொடர்ந்தால் அருகிலுள்ள மேல்நோக்கி KCB 42,622 வரை நீட்டிக்கும் சாத்தியம் உள்ளது.
க்கு கீழே, ஒரு கரடி தலைகீழாக்கம் உடனடியாக 42,154 அருகிலுள்ள கீழ்நோக்கி KCB மீது கவனத்தை செலுத்தும், அதைத் தொடர்ந்து பிவட் 2, 41,984 மற்றும் அடுத்த கீழ்நோக்கி KCB 41,965 க்கு இடையேயான முக்கிய இணைந்த மண்டலம். இது மார்ச் 24 அன்று உருவாக்கப்பட்ட இடைவெளி நிரப்புதலுடன் ஒத்துப்போகிறது, தொழில்நுட்ப வர்த்தகர்களால் நெருக்கமாக கண்காணிக்கப்படும் ஒரு நிலை. தற்போது KSI காட்டி பச்சை நிறத்தில் உள்ளது, இது நிறுவன வாங்கும் ஆர்வம் உள்ளது என்பதை குறிக்கிறது, ஆனால் KCX கரடி நிலையில் உள்ளது, இது உறுதிப்படுத்தல் இல்லாதது மற்றும் வளர்ந்து வரும் எச்சரிக்கையை குறிக்கிறது. முந்தைய யானை கீழ்நோக்கி வர்த்தக அமைப்பு இனி செயலில் இல்லை மற்றும் ஆரம்பகால சமிக்ஞைகள் ஒரு சாத்தியமான தலைகீழ் அமைப்பு உருவாகலாம் என்பதை குறிக்கிறது. தகவல் தெளிவு: மேலே உள்ள பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.